என் அன்பு குழந்தையே, இன்று வியாழக்கிழமை. எனக்காக நீ ஒரு விளக்கை ஏற்று. அது உன் மனதிற்கும் சரி, உன் இல்லத்திற்கும் சரி அற்புதமான ஒளியாக இருக்கும். தீய சக்திகளை அது விரட்டி அடிக்கும். அந்த தீப ஒளி உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை விரட்டி அடித்து உனக்கு ஒரு மகிழ்ச்சியான மனநிலையை கொடுக்கும். நான் துணியில் எரியவிட்ட நெருப்பு போல உன் வீட்டில் நீ எரிக்கும் இந்த அகல் விளக்கு உனக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை தரும். துவாரகமாய் துணியும் சரி, உன் வீட்டில் எரியும் விளக்கின் ஒளியும் சரி, இரண்டும் ஒன்றே. நீ விளக்கை எரிக்க எரிக்க உன்னுடைய கர்ம வினைகள் குறைந்து கொண்டே வரும் என்பதை இனி உணர்ந்து கொள். எனவே எப்போதும் என் முன்னால் ஒரு அகல் விளக்கை ஏற்றி உன்னுடைய பிரார்த்தனைகளை என் பாதத்தில் வை. உன் பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். கவலைப்பட வேண்டாம். கூடிய விரைவில் உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறி உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். நீ இழந்ததையும் நீ பெறுவாய் என்பதை நான் உனக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சில சமயங்கள் உன் மனம் தடுமாற்றத்துடன் இருக்கிறது. இனி அந்த தடுமாற்றம் வேண்டாம். காரணம், நான் உன் வீட்டில் வந்து அமர்ந்து கொண்டேன். இங்கு நடக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் அறிந்து கொண்டேன். இனி நான் உனக்கு நல்லதை மட்டுமே காட்டப் போகிறேன். நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் செய்யப் போகிறேன். எனவே நீ தைரியமாக இரு. ஆனால் நீ எனக்கு தினமும் விளக்கு ஏற்றுவதை மட்டும் மறக்க வேண்டாம். நீ விளக்கு ஏற்ற ஏற்ற உன் வாழ்க்கையின் ஒளியும் பிரகாசமும் உன் வாழ்க்கையில் வரும். இதை நான் கண்டிப்பாக உனக்காக செய்வேன். வியாழக்கிழமை அதுவுமாக உனக்கு நான் தரும் வாக்கு, தினமும் விளக்கேற்று, உன் வாழ்க்கையும் ஜோதியாய் மாறும்.